Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. இன்றைக்கி நான் சொல்கிற ஐடியா எல்லாமே உங்கள் வீட்டை குளு குளுன்னு வச்சுக்கிறதுக்கான ஐடியா தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வெயில் இருக்குன்னு. இந்த மாதிரி வீட்டு வாசலில் அடிக்கிற வெயில் எல்லாமே அனல் காற்றாக நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருங்க. இந்த மாதிரி காற்று அனலாக வரும்போது நம்ம வீட்டில் இருக்கவே முடியாது, ரொம்பவே அனலாக இருக்கும். அந்த மாதிரி அனலாக இல்லாமல் இருக்கிறதுக்கு வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி வீட்டை குளு குளுன்னு ஆக்கலாங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு என்னென்ன தேவைங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். வேஸ்ட்டு பாட்டில் நிறைய இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி பாட்டிலாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த மாதிரியான எண்ணெய் கவர் இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி காட்டன் துப்பட்டா இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் வச்சு தான் நம்ம வீட்டை கூலிங்காக வச்சுக்க போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஒரு பக்கெட்டில் ஒரு கால் அளவு தண்ணி நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ஐஸ் வாட்டர் இருந்தால் அதை ஊற்றிக்குங்க. ஐஸ் வாட்டர் என்கிட்ட இல்லாதனால ஐஸ் கட்டிகளை நான் போட்டுக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை மாப்பு வச்சு நல்லா முக்கிட்டு நல்லா அந்த மாப்பில் இருக்கிற துணி எல்லாமே ஈரமாகிறது மாதிரி நல்லா அந்த கூலிங் ஏறது வரைக்கும் நல்லா தண்ணியில் முக்கி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் படுக்க போகிறீங்களோ அந்த தரையில் நல்லா தொடச்சி விட்டுருங்க. தரை நல்லா காஞ்சதுக்கப்புறமா பாயை போட்டு நீங்கள் படுங்க. நல்லா உங்களுக்கு கூலிங்கான எஃபெக்ட் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் சப்போஸ் நீங்கள் கட்டில் படுக்கிறதா இருந்துச்சுன்னா அந்த கட்டிலுக்கு அடியில் இந்த தண்ணியை வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி விட்டுருங்க. நல்லா ஒரு 2 முறை தொடச்சி விட்டுட்டிங்கன்னா அந்த கூல்னஸ் அந்த தரையில் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் படுத்து தூங்கும் போது அந்த ஹீட் உங்களுக்கு தெரியவே தெரியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டாவது ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஒரு பிளாஸ்டிக் டப் எடுத்துக்குங்க. உங்ககிட்ட என்ன பாத்திரம் இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து தண்ணி ஊற்றிக்க போகிறேன். ஒரு 2 மக்கு தண்ணி தான் இதில் ஊற்றிக்கிறேன். கம்மி அளவே ஊற்றிக்குங்க. நான் இதில் வந்து ஐஸ் கட்டிகளை தான் போட்டுக்க போகிறேன். ஐஸ் வாட்டர் நம்ம எப்போவுமே வச்சுருக்க மாட்டோம் இல்லையா, அதனால் ஐஸ் கட்டிகளை இதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த தண்ணியும் சூடாக இல்லாமல் நார்மல் தண்ணியாக இருக்கணும். சூடு தண்ணியாக இருந்தால் இந்த ஐஸ் கட்டிகள் போடும்போது டக்குன்னு உங்களுக்கு ஜில்லுன்னு வராது. அதனால் நார்மல் வாட்டரில் இந்த ஐஸ் கட்டியை போட்டிங்கன்னா டக்குன்னு இது நல்லா கூலிங் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ ஒரு காட்டன் துப்பட்டா தான் நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா விரிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த தண்ணியில் நீங்கள் நல்லா முக்கி எடுத்துக்குங்க. நல்லா அது எல்லாமே இந்த கூலிங் எல்லாமே இந்த துணியில் வர்றது மாதிரி ரொம்ப நேரம் நீங்கள் இதில் முக்கி முக்கி எடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அந்த தண்ணிக்குள்ளேயே நீங்கள் வச்சிங்கன்னா தான் நல்லா அந்த கூலிங் எல்லாமே அந்த துணிலையும் உங்களுக்கு சூப்பராக வரும். இந்த மாதிரி நல்லா முக்கி எடுத்துக்குங்க. இந்த துணியை உங்கள் கையால் தொடும்போதே உங்களுக்கு அந்த கூல்னஸ் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து நல்லா பிழிஞ்சுக்குங்க. இப்போ இந்த துணியை நான் என்ன பண்ண போகிறேன்னா வாசலில் இருக்கிற கேட்டில் தான் நான் அப்படியே மாட்டி விட போகிறேன். இந்த மாதிரி மாட்டும் போது உங்களுக்கு வெளியிருந்து வர அனல் காற்று அப்படியே உங்களுக்கு ஜில்லுன்னு வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். இதை இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே இது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால தான் இந்த ஐடியாவை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். உங்கள் வீட்டில் ஜன்னலில் கூட இந்த மாதிரி நீங்கள் ஐஸ் வாட்டரில் காட்டன் துணியை நல்லா நனைச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் மாட்டி விடலாம். நல்லா கூலிங்கான காற்று உங்களுக்கு வீட்டுக்குள்ளே வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி நீங்கள் மாட்டி விட்ட பிறகு ஒரு 2 ஹவர்ஸ்லேயே நல்லா காஞ்சி போயிடும் இந்த துணி. அது காஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் ஐஸ் வாட்டரை எடுத்து ஒரு பாட்டிலில் ஊற்றிக்குங்க. ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றினாலே போதுங்க, இதுக்கு கரெக்டாக இருக்கும். மூடியில் இந்த மாதிரி ஹோல் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக நீங்கள் இதில் அழகாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி காஞ்ச உடனே நீங்கள் இதை வச்சு சூப்பராக இந்த ஐஸ் வாட்டரை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. சும்மா சும்மா எடுத்து இந்த துணியை நீங்கள் அலசணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஐஸ் வாட்டரை நீங்கள் அடித்து விட்டாலே போதுங்க, உங்களுக்கு அந்த அனல் காற்று வீட்டுக்குள்ளே வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மூணாவது ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மூடி போட்ட எண்ணெய் கவரோ இல்லைன்னா உங்களுக்கு லிக்விடாக நீங்கள் டிடர்ஜென்ட் பவுடர்லாம் வாங்குவீங்க இல்லையா, அந்த மாதிரி கவர் இருந்தாலும் பரவாயில்லைங்க. எந்த கவராக இருந்தாலும் எடுத்துக்குங்க. அதை க்ளீன் பண்ணணுன்னா அவசியம் இல்லை. இதில் ஃபுல்லாக நீங்கள் தண்ணி நிறைச்சாலே போதும். உள்ளே இருக்கிற ஆயிலெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது ஃபுல்லாக நிறையிற அளவுக்கு தண்ணி பிடிச்சாலே போதுங்க. தண்ணி பிடிச்சதுக்கப்புறமா நீங்கள் இதை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ இந்த ஆயில் கவரை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் தான் வைக்கணும். நான் ஏற்கனவே என்கிட்ட இந்த மாதிரி ஒரு கவர் இருந்ததுனால நான் காலையிலே எடுத்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். இப்போ நைட்டு தான் நான் இதை யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு ஃப்ரீஸ் ஆகிருக்கணும். ஃப்ரீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் நீங்கள் இதை யூஸ் பண்ணணுங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தொட்டு பார்த்தாலே நல்லா கல் மாதிரி இருக்கும். இப்போ இதை டைரெக்டாக நீங்கள் டேபிள் மேலெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. ஒரு தட்டத்தை வச்சு வைங்க. ஏன்னா இதுலேருந்து உங்களுக்கு தண்ணி வர ஆரம்பிக்கும். அதனால் தட்டத்துக்கு மேலே வை நீங்கள் இதை வச்சுருங்க. அதே மாதிரி இந்த மூடியையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கூலிங் வெளியே வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த தண்ணி வந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள், நம்ம வச்சு ஒரு 1/2 அன் ஹவர் ஆச்சு. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நீங்கள் எப்போவுமே ஒரு தட்டத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே வைங்க. இது பக்கத்தில் நம்ம கை வைக்கும் போதே தெரியும் நல்ல கூலிங்காக இருக்குங்க. நீங்கள் கதவை க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இதோட கூல்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ரூம் ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாலாவது ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டு பாட்டிலெல்லாம் தூர போடாமல் குட்டி குட்டி பாட்டிலெலாம் பார்த்து நீங்கள் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாட்டிலில் ஃபுல்லாகவுமே நான் தண்ணி பிடிச்சிக்க போகிறேன். இந்த தண்ணியை நம்ம பிடிக்கும் போது நீங்கள் சூடு இல்லாமல் பார்த்துக்குங்க. டேங்க்லேருந்து வரும்போது சூடு இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒன்றில் மார்னிங் நீங்கள் தண்ணி பிடிச்சி வச்சுருங்க, இல்லைனா நைட்டே தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. அப்போ தான் நீங்கள் கூல் பண்ணும்போது ஈஸியாக சீக்கிரமாக கூலிங் ஆகிடும். இப்போ இதையும் நான் ஃப்ரீசரில் தான் நான் ஏற்கனவே இந்த மாதிரி ஃப்ரீசரில் தண்ணி நான் பிடிச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், அதை தான் நான் இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். நான் சின்ன சின்ன பாட்டில் நான் ஏன் சூஸ் பண்ணேன்னா உள்ளே வைக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு 4 பாட்டில் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ரூமோட சைஸை பொறுத்து எத்தனை பாட்டில் வேணுமோ இந்த மாதிரி குட்டி குட்டி பாட்டில்னால் ஒரு 7லேருந்து 8 பாட்டில் வரைக்கும் நீங்கள் ஈஸியாக அடுக்கி வைக்க முடியும். 2 செட்டாக கூட நீங்கள் நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நார்மல் வாட்டர் நான் இதில் ஊற்றிக்கிறேன். அப்படியே நீங்கள் ஓப்பன் பண்ணும் போது இதை ஓப்பன் பண்ண முடியாது. கொஞ்சம் தண்ணி இதில் சேர்த்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள், ஈஸியாக ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ இதை எல்லா பாட்டிலையுமே நான் ஓப்பன் பண்ணி வச்சுக்க போகிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு உள்ளே ஐஸ் கட்டி இருக்குன்னு.
எல்லா பாட்டிலையும் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை ஹாலில் கூட நீங்கள் ஒரு சேருக்கு மேலே வச்சு விட்டுடலாம். உங்கள் ஹாலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃபேனை போடுங்க. ரொம்ப கூலிங்கான உங்களுக்கு காற்று அங்கே வர ஆரம்பிக்கும். நீங்கள் இதை பண்ணி பாருங்கள், அப்போ தான் இதோட பெனிஃபிட் உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 இடத்துல நீங்கள் வச்சு விட்டுட்டிங்கன்னா உங்கள் ரூமே நல்லா சில்லுன்னு இருக்குங்க. வீட்டில் குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா சோஃபாக்கு கீழே இந்த மாதிரி நீங்கள் தள்ளி விட்டுருங்க. நீங்கள் பெட்ரூமில் வைக்கிறதா இருந்தால் உங்கள் கட்டிலுக்கு அடியில் கூட இந்த மாதிரி வச்சுட்டு படுக்கலாம். நல்லா கூலிங்காகவே இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ஊற்றின தண்ணியும் சேர்ந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ அஞ்சாவது ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு ஐஸ் வாட்டர் ஒன்று இருந்தாலே போதுங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இதில் இந்த ஐஸ் வாட்டரை நான் ஊற்றிக்க போகிறேன். டக்குன்னு நம்ம வீடு ஜில்லுன்னு ஆறதுக்கு இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குங்க. இப்போ இந்த ஐஸ் வாட்டரை நான் இதில் ஃபுல்லாக நிரப்பிக்கிறேன். இப்போ இந்த ஸ்ப்ரே பாட்டிலை நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை என்ன பண்ண போகிறேன்னா, வீட்டில் இருக்கிற ஸ்க்ரீனில் எல்லாத்துலேயுமே இதில் நான் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு உங்கள் வீடே கூலிங் ஆகுங்க. சாதாரண தண்ணியை விட இந்த ஐஸ் கட்டி தண்ணியை நீங்கள் ஊற்றும் போது ஐஸ் வாட்டரோ இல்லை ஐஸ் கட்டியை வச்சு நீங்கள் தண்ணியோ ரெடி பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு அந்த காற்று உங்களுக்கு வெளியிருந்து அனல் காற்று வரும்போது ரொம்ப உங்களுக்கு கூலிங்கான காற்றாக உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து சேரும். ரொம்பவே இது சூப்பரான ஐடியாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மட்டும் இல்லைங்க, இது உங்கள் ஜன்னலில் இருக்கிற ஸ்க்ரீனில் கூட இது சூப்பராக நீங்கள் அடித்து விட்டுடலாம். இந்த மாதிரி அடிக்கும்போது அனல் காற்று உங்கள் வீட்டுக்கு வரவே வராது. அடிக்கடி இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலை நீங்கள் அடித்து விட்டாலே போதுங்க, சூப்பரான காற்று உங்கள் வீட்டுக்கு குளு குளுன்னு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியா எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஐடியாவில் எந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.